ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நல்ல வேளைக்கு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாக அவருடைய வார்த்தைகள் மூலியமாக ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 1ஆம் அதிகாரத்திலே 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தைகளை இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் நீங்கள் வாசிக்கிறவர்களாக, கேட்கிறவர்களாக, அதை தியானம் பண்ணுகிறவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நிச்சயம் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்விலே செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் எல்லா துன்பங்களும் துயரங்களும் உங்களுடைய பாடுகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால், ஆண்டவர் உங்களோடு கூட அனுதினமும் இடைபட வேண்டும் என்றால், பேச வேண்டும் என்று சொன்னால், பிரத்யட்சமாய் நீங்கள் அவரை தரிசிக்க வேண்டும் என்றால், அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டபடி அவருடைய வேதத்தை நன்றாக படியுங்கள், நன்றாக கேளுங்கள். வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதை தியானம் பண்ணி பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவார். அப்படி வேதத்திலே இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான் என்றால் அவன் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது பூரா வாய்க்கும் என்று சொல்லி எழுதுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அன்புடைய வேதத்திலே நீங்க ரொம்ப பிரியமா இருந்தீங்கன்னா, அதிகமாக பிரியத்தோடு வாசித்தீர்கள் என்று சொன்னால், அதிகமாக பிரியத்தோடு தேவனுடைய வார்த்தைகளை கேட்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்று சொல்லி அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் நீர்க்கால்கள் ஓரமாய், இப்ப பாருங்க, என்னை சுற்றி எவ்வளவு அருமையா பசுமையா இருக்கிறதோ, இதை போல உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் பசுமையாக்கி கர்த்தர் தருவார். உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய செழிப்பை தருவார். ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான செழிப்பை கர்த்தர் கொடுத்து உங்களை மகிமைக்குள்ளே கர்த்தர் நிச்சயமாக நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, அப்போ நீர்க்கால்கள் ஓரமாய் தண்ணீர் பக்கத்துல நடப்பட்ட ஒரு செடியோ ஒரு மரமோ எவ்வளவு அழகாக அற்புதமாக அதிசயமாக விரைவாக வளர்ந்து பலன் கொடுக்குமோ, அதுபோல நீங்கள் துரிதமாக ஆசீர்வாதத்தை பெற முடியும், நல்ல வளர்ச்சியை காண முடியும். கர்த்தருடைய வேதத்திலே நீங்கள் பிரியமாய் இருந்தால், கர்த்தருடைய வேதத்தை அதிகமாய் தியானம் பண்ணினால், நீர்க்கால்களில் ஓரப்பட்ட நடப்பட்ட மரங்களைப் போல செடிகளைப் போல அழகாக வளர்ந்த ஒரு சூழல், ஒரு ஆசீர்வாதமான மேன்மையான ஒரு சூழல் உங்கள் வாழ்விலே ஏற்படும். ஒரு பசுமையான மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்களுடைய வறட்சியான சூழலை மாற்றி செழிப்பான பசுமையான ஒரு தோற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவது மாத்திரமல்ல, நீங்க செய்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். அதுபோல ஆண்டவரை நீங்கள் அதிகமாக தேடுவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரை அதிகமாக நாடுவீர்கள் என்று சொன்னால், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிர்க்கிறா மரத்தை போல் இருந்து அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஒரு இலையுதிராது இருக்கிற மரம் எவ்வளவு பசுமையாக அழகாக ஒரு பார்ப்பதற்கு ஒரு அருமையாக இருக்குமோ, அதுபோல உங்க வாழ்க்கையும் அருமைப்படுத்தி செழிப்பாக்கி ஆசீர்வதித்து தர வல்லவர். God bless you.